Chennai Super Kings Kolkata Knight Riders அணிகள் மோதிய ஐபிஎல் லீக் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் வெற்றிக்கு மூன்று ரன்கள் தேவை என்ற நிலையில் dhoni batting செய்ய வந்தார். சேப்பாக்கம் மைதானத்தில் இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் இதற்கு முன் நடந்த இரண்டு போட்டிகளில் dhoni batting செய்யவில்லை. இந்த நிலையில் இந்த ஆண்டு சிஎஸ்கே அணியின் மைதானமான சேப்பாக்கத்தில் முதன்முறையாக dhoni batting செய்ய வந்ததை அடுத்து ரசிகர்கள் பெரும் கோஷம் எழுப்பினர். அப்போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் ஆண்ட்ரே ரசல் பவுண்டரி எல்லைக்கு அருகே ஃபீல்டிங்கில் நின்றிருந்தார். அப்போது ரசிகர்கள் எழுப்பிய சத்தத்தை தாங்க முடியாத அவர் தன் காதுகளை மூடிக்கொண்டார். பின்னர் போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்ற பின் dhoniயுடன் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார் ரசல். அநேகமாக அவர் ரசிகர்கள் எழுப்பிய கோஷம் குறித்து அவரிடம் பேசியிருக்கலாம் என்று ரசிகர்கள் கூறி வந்தனர். அந்த சம்பவத்திற்கு பின் சமூக வலைதளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்ட ஆண்ட்ரே ரசல், இந்த மனிதர் உலகில் அதிகம் நேசிக்கப்படும் கிரிக்கெட் வீரர் என்று நான் நினைக்கிறேன் என கூறி dhoni சேப்பாக்க மைதானத்தில் பேட்டிங் செய்ய வரும் புகைப்படத்தை பதிவிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் இதுவரை ஐந்து போட்டிகளில் ஆடியுள்ளது. அதில் மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ளது சிஎஸ்கே அணி. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நான்கு போட்டிகளில் ஆடி மூன்று வெற்றிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளது.